வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி வர்மமும் வாழ்வியலும். நமது நாட்டில் வர்மக்கலையானது தொன்று தொட்டு அன்றாட வாழ்க்கையின் பழக்கத்தில் இருந்தது. உதாரணமாக பண்டைய காலத்தில் ஆண்களும் பெண்களும் பலவிதமான ஆபரணங்கள் அணிந்திருந்தார்கள். அவையெல்லாம் அழகிற்காக உபயோகப்படுத்தப்பட்டதாக நம்பியிருந்தோம். அவைகள் எல்லாம் சில காரணங்களுக்காகவே அணிந்து கொள்ளப்பட்டது. தங்கம் மற்றும் பிற உலோக ஆபரணங்கள் பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து உடலில் பாய்ச்சக்கூடிய தன்மை உடையது. இந்த ஆபரணங்கள் அணியும் போது உடலின் பல புள்ளிகள் அழுத்தம் பெற்று அதில் பிரபஞ்ச சக்தியை வழங்குவதாக இருந்தது. அதற்காகத்தான் எந்த நகைகளை யார் எந்த இடத்தில் அணிய வேண்டும் என்ற விதிகள் இருந்தது. இக்கால சமுதாயத்தில் யார் வேண்டுமானாலும் எந்த விதமான நகையையும் அணிந்து கொள்கிறார்கள். முந்தைய காலத்தில் அப்படி இருந்தது இல்லை. நிகழ்காலத்தில் நகைகள் எதற்காக அணியப்பட வேண்டுமோ அதற்காக அணியப்படுவதும் இல்லை. இதைத்தான் கருத்து இல்லா சடங்கு செய்வது என்று maharishi அவர்கள் அடிக்கடி கூறுவார். ஒன்றன் கருத்தை மறந்துவிட்டு அதற்கான சடங்குகளை மட்டும் செய்து கொண்டு இருப்பது. எனவே மனிதர்கள் அணியும் கடுக்கன், மூக்குத்தி, கழுத்துச் சங்கிலி, வளையல், மெட்டி போன்ற பல வகையான ஆபரணங்கள் அதற்குரிய கருத்துகளுடன் விதிகளுடன் அணிவதால் மட்டுமே அந்த புள்ளிகளின் இயக்கத்தை பெற்று உடல் நலம் பெறுவதாயிருந்தது. வர்மக்கலையின் நுட்பமான கருத்தின் அடிப்படையில்தான் கர்ப்பவதியான பெண்களுக்கு வளைகாப்பு சடங்கு நடத்தப்படுகிறது. சடங்கின் போது வளையல்கள் அணிவிப்பதால் ஏற்படும் அழுத்தத்தால் சுகப்பிரசவம் நடப்பதற்கான உபாயம் இருக்கிறது. பிரசவத்திற்கு முன் சரியான மாதத்தில் அல்லது நேரத்தில் அவ்வாறு அழுத்தம் கொடுக்கும் பொழுது சுகப்பிரசவத்திற்கு ஏதுவாகிறது. இச்சடங்கிலும் தற்கால சமுதாய கர்ப்பிணி தற்கால சமுதாயம் கர்ப்பிணி பெண்களோடு சேர்ந்து மற்ற கர்ப்பமற்ற பெண்களும் வளையல் அணிந்து கொள்கிறார்கள். கர்ப்பிணி பெண்ணுடன் சேர்ந்து இவர்களுமா பிரசவம் செய்ய போகிறார்கள் என்ற நகைச்சுவைக்கு வழி வழங்குகிறார்கள் வழிவகுக்கிறார்கள்.
அன்றாட வாழ்க்கை முறைகளில் varma கலையின் அடிப்படையில் உடலின் பல புள்ளிகள் இயக்கப்படுவதற்கான வழிவகைகள் சடங்குகள் மூலமாக வழக்கத்தில் பின்பற்றப்பட்டன. இச்சமுதாய மக்கள் சடங்குகளுக்கு பின்னால் உள்ள கருத்துக்களை மறந்துவிட்டார்கள். அந்த சடங்குகளின் ஒரு பகுதியை மட்டும் பின்பற்றி அதற்குண்டான கருத்துக்களையும் காரணத்தையும் மறந்துவிட்டார்கள். அவ்வாறு செய்யப்படும் சடங்குகளின் அடிப்படை தத்துவங்களும் கருத்துகளும் மறைந்து போய்விட்டது. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை வர்மமும் வாழ்வியலும். வர்மம் என்பது ஒரு கலை. அது சில இடங்களில் தற்காப்பு கலையாக வளர்ந்து வந்திருக்கிறது. பல இடங்களில் இது ஒரு மருத்துவம் சார்ந்த கலையாகவும் நமக்கு ஆற்றலை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு கலையாகவும் தான் அது இருந்திருக்கிறது. நாம் vethathiri தத்துவத்தில் ஒரு தத்துவத்தை உணர்ந்திருப்போம். என்ன என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு ஆற்றல் எப்படியெல்லாம் கிடைக்கிறது என்று maharishi அவர்கள் சொல்லுவார்கள். உணவு, நீர் ஒன்று, காற்று இரண்டு, இந்த பிரபஞ்ச கோள்களிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் மூன்று, இந்த பூமியின் மையத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் நான்கு. இந்த நான்கு வகைகளிலே மனிதனுக்கு ஆற்றல் கிடைக்கிறது என்று சொல்வார்கள். இதில் உணவு, நீர் என்பதில் நாம் ஆற்றலை பெற வேண்டும் என்று சொன்னால் அது ஜீரணமாகி ஆற்றல் பிரித்தெடுக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படக்கூடிய வேலையை செய்ய வேண்டும். மனிதர்கள் இப்பொழுது இந்த ஒரே ஒரு வகையான ஆற்றலை மட்டுமே நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். அதற்காக உடலுக்குள்ளாக அவ்வளவு உறுப்புகளும் வேலை செய்து கொண்டிருக்கிறது.
ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த உறுப்புகளின் இயக்கத்தன்மைக்கு அதிகமாக உணவை ருசி ருசிக்காக எடுத்துக்கொண்டு அதை ஆற்றலாக மாற்றப்படாமல் அப்படியே கழிவாக வெளியேறக்கூடிய ஒரு நிலையையும் பார்க்கிறோம். இப்பொழுது உணவின் மூலமாக ஆற்றல் நமக்கு கிடைப்பதை விட உணவு எடுத்துக்கொள்வதால் இருக்கக்கூடிய ஆற்றல் அழியக்கூடிய உணவுகள் தான் அதிகமாக இருக்கிறது. நாம் இந்த சமுதாயத்தில் அப்படிப்பட்ட நிலையங்களைத்தான் அதிகமாக பார்க்கிறோம். சரி, காற்று காற்று என்று சொல்லும் பொழுது இந்த சுற்றுச்சூழல் மாசுபட்டு போனதையும் பார்க்கிறோம். இந்த இரண்டின் மூலமாக இப்பொழுது நமக்கு வரக்கூடிய ஆற்றல்கள் குறைந்து கொண்டிருப்பதை உணர்கிறோம். அப்படி என்றால் இந்த கோள்களிலிருந்து பெறக்கூடிய வரக்கூடிய ஆற்றலும் இந்த பூமியிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றலும் நமது உடலுக்குள்ளாக நாம் ஈர்த்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் நம்மை சுற்றிலும் நிரம்பி இருக்கிறது. ஆனால் அந்த ஆற்றல் நம் உடலுக்குள்ளாக பெருக வேண்டுமே. அது பெருக வேண்டும் என்று சொன்னால் அங்கு அதற்கு நாம் நமது மனதை ஒரு அமைதி நிலையில் வைத்து அது உள்ளே வருவதற்கான ஒரு தகுதியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது உள்ளே வரும். இதை பல கோணங்களில் பார்த்திருக்கிறோம். இப்போ அப்படிப்பட்ட அந்த ஆற்றல் நமது உடலுக்குள்ளாக வருவதை, உடல் முழுவதும் உள்ளே அது பெருகினாலும் அது அபரிமிதமாக உள்ளே ஈர்க்கப்படுவதற்கான புள்ளிகள் என்பதையெல்லாம் கண்டு உணர்ந்தவர்கள்தான் சித்தர்கள். அதுதான் varma புள்ளிகள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஒவ்வொரு புள்ளிகளும் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு மையமாக அமைந்திருப்பதை உணர்கிறோம். அப்பொழுது என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த நகைகளை எல்லாம் அந்த புள்ளியில் வந்து முடியக்கூடிய அளவில் அந்த ஒவ்வொரு மனிதனுடைய உடல் அமைப்புக்கு தகுந்தவாறு அவர்கள் அந்த நகைகளை அணிந்து கொண்டார்கள். இப்பொழுதெல்லாம் நகைகள் செய்து அங்கு ஷோகேஸ்ல வைக்கப்பட்டிருக்கிறது, நாம் வாங்கிக் கொள்கிறோம்.
அப்படி அல்ல, ஒரு மனிதனுடைய உடல் அமைப்புக்கு தக்கவாறுதான் அவை செய்யப்பட வேண்டும். அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த varma புள்ளி அல்லது அக்குபஞ்சர் புள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த உயிராற்றலை ஈர்க்கக்கூடிய அந்த புள்ளியில் அந்த நகை அமைய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தங்கம் என்ற அந்த மெட்டல் அது ஈர்க்கக்கூடிய அந்த ஆற்றல் உடலுக்குள்ளாக செலுத்தப்படக்கூடியதாக அமையும். நீங்கள் பாருங்கள், போருக்கு செல்லக்கூடிய நிலையிலே அந்த காலத்தில் ராஜாவே போருக்கு செல்வார். இப்பொழுதெல்லாம் மிலிட்டரியை போய் சண்டை போடுகிறது, அமைச்சர்கள் ஏசி ரூம்ல உட்கார்ந்துக்கிறாங்க. அந்த காலத்துல மன்னர்களே அந்த போருக்கு போவார்கள். அந்த மன்னர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த நகைகள் எல்லாம் பாருங்கள், ஆற்றலை ஈர்த்து உள்ளே கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அந்த ஆபரணங்களை அணிந்திருந்தார்கள். அது முழுவதும் ஆற்றலை கிரகிப்பதற்காகத்தான் அமைக்கப்பட்டது. இப்பொழுது கூட இப்பொழுது அந்த பழக்கம் இல்லை. நான் சிறு வயதில் இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நகை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அது அஞ்சு பிடி ஏழு பிடி என்று அந்த பிடி கணக்கில் அந்த நகை செய்வார். பிடி என்று சொன்னால் அந்த கட்டை விரலை நிமித்தி கையை விரல்களை மூடினால் அது ஒரு பிடி என்று அர்த்தம். இதில் ஐந்து பிடி அளவுக்கு அந்த செயின், ஏழு பிடி அளவுக்கு அந்த செயின் என்று அந்த பிடி அளவு படிதான் செய்வார்கள். அதை கூட நான் பார்த்திருக்கிறேன். ஏழு பிடி அளவில் செயின் செய்யுங்க என்று சொன்னால் அந்த ஆசாரி அவரது கையினுடைய ஏழு பிடியில் அவர் செய்து கொடுத்து விடுகிறார். ஆனால் இந்த வர்மம் அக்குபஞ்சர் என்ற அந்த தத்துவங்களை எல்லாம் படித்து ஆய்ந்த பிறகுதான் எனக்கே புரிந்தது, இது நகை யாருக்கு செய்கிறோமோ அவர்களுடைய கையினுடைய பிடி அளவை கொண்டு ஏழு பிடி என்று அப்படி அளவெடுத்தால்தான் அவர் உடம்பில் அது அந்த அக்குபஞ்சர் புள்ளியை, varma புள்ளியை தூண்டி ஆற்றலை உள்ளே கிரகிக்கும். இப்போ ஆசாரி ஆறு புள்ளி ரெண்டு அடி உயரம் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை நகையை அணியக்கூடியவர் அஞ்சு புள்ளி ஏழு உயரத்தில் தான் இருக்கிறார் என்று சொன்னால் இவரது பிடி அளவு அவரது அந்த பாயிண்ட்ல நிற்குமானா நிற்காது. இப்போ ஆசாரி தன்னுடைய கையின் பிடி அளவில் அதை செய்து கொள்கிறார். அங்கு என்ன ஆகிவிட்டது? கருத்து அங்கு மறைந்து விட்டது. அப்ப யாருக்கு நகை செய்கிறோமோ அவரது கைப்பிடி அளவில் தான் இந்த அளவு எடுக்கப்பட்டு அது அங்கு அமைக்கப்பட வேண்டும். அந்த காது குத்தும் பொழுது எந்த இடத்தில் அது குத்தப்பட வேண்டும் என்று இருந்தது. இப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு இடத்தில் காதை குத்தி விடுகிறார்கள். அப்ப அந்த காதில் இருக்கக்கூடிய அந்த கண்ணுக்குரிய பா பகுதி என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் தான் அந்த கடுக்கன் போடுவார்கள். அந்த காது குத்தும் பொழுது அந்த ஆற்றல் கண்ணுக்கு அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக அமைய வேண்டும். இப்படி ஒவ்வொரு உடலில் ஒவ்வொரு பகுதியில் செய்யக்கூடிய போடக்கூடிய நகைகள் அனைத்தும் இந்த varma புள்ளிகளை அவ்வப்போது தூண்டி இந்த பிரபஞ்ச சக்தியை கிரகித்து உள்ளே கொடுக்கக்கூடியதாக அமைந்தது. ஆற்றலை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த நகைகள் அணிந்திருந்தார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த கலை என்பது நடைமுறை வாழ்க்கையில் வாழ்வியலாக இருந்திருக்கிறது அல்லவா? வாழ்வியலாகவே இருந்திருக்கிறது. இப்பொழுது அந்த கருத்தை எல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது அந்த நகைகளை எல்லாம் மாடல் டிசைன் என்று சொல்லி அந்த அழகுபடுத்தி காட்டுவதற்காக பிறருக்கு காட்டி பிறருடைய பொறாமையையும் ஏக்க அலையையும் வாங்கி அதில் நாம் துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டு நோயில் படுப்பதற்காக நகை வாங்குகிறார்கள் இப்பொழுது. அப்படி ஆகிவிட்டது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த வர்மம் என்பது அது ஒரு மருத்துவமாக மட்டுமல்ல, வாழ்வியலாகவே ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது என்பதை இப்பொழுது நாம் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த வளைகாப்பு என்பதை இங்கு குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்துவதே இந்த மாதத்தில் எந்த இடத்தில் அழுத்தம் கொடுத்து அந்த வளையலை போடும் பொழுது அந்த சுகப்பிரசவம் நடக்கும் என்பதற்காக அது நிர்ணயிக்கப்பட்ட அந்த மாதம் இப்பொழுது அப்படி இருக்கிறதா? இல்லை. எப்பொழுது மண்டபம் கிடைக்கிறதோ அப்பொழுது நடத்திக் கொள்கிறார்கள். எப்பொழுது லீவு கிடைக்கிறதோ அப்பொழுது நடத்திக் கொள்கிறார்கள். உங்களுடைய அந்த வசதிக்காக அந்த நேரத்தில் அந்த அழுத்தத்தை கொடுப்பது என்பது அதனுடைய அந்த தாற்பயத்துக்கு முரண்பாடாக மாறிவிட்டது.
அது மட்டுமல்ல, இப்பொழுதெல்லாம் அது வெறும் சடங்காக மாறி அங்கு வந்திருக்கக்கூடிய வயதானவர்கள் முதற்கொண்டு அத்தனை பேருக்கும் வளையல் கொடுக்கிறார்கள். இதெல்லாம் வெறும் பெருமைக்காக செய்யக்கூடிய சடங்குகளாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு அந்த கலையும், சித்தர்கள் கொடுத்த கலையும், அந்த கலை மனிதர்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக அவற்றையெல்லாம் வாழ்வியலாக மாற்றி கொடுத்தார்கள். சித்தர்கள் மருத்துவத்தை எப்படி வாழ்வியலாக மாற்றி கொடுத்தார்கள்? சமையல் கலை என்று அவர்கள்தான் கொடுத்தார்கள். எந்த பொருளோடு எந்த பொருள் சேர்க்க வேண்டும், எந்த பொருளோடு எந்த பொருள் சேர்க்கக்கூடாது, இதையெல்லாம் வடிவமைத்துதான் சமையல் கலை என்று கொடுத்தார்கள். அந்த சமையல் கலை என்பதை ஒரு மருத்துவ கலை. அப்படிதான் நமது சித்தர்களுடைய அந்த வாழ்வியல் இங்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இப்பொழுதெல்லாம் அந்த சமையலை விட்டு விட்டு யூடியூப்ல பார்த்து சமைக்கிறோம். எப்படியெல்லாம் சமைத்தால் நோய் வரும் என்பதற்காக சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதற்கு ஐந்து லட்சம் பேர் லைக் கொடுத்து அதை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், செய்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது யூடியூப்ல வரக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் பார்த்து நாம் வாழ்வியலாக மாற்றிவிட்டோம் என்று சொன்னால் துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வாழ்வியல் சிந்தனைகள் தான் அதிகமாக வருகிறது. எங்கோ ஒரு இடத்தில் நம்மை போன்று சிலர் அந்த தத்துவங்கள், உண்மை தத்துவங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை யாரும் கேட்பதற்கு தயாராக இல்லை. நோய்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்குமான சிந்தனைகளை லட்சக்கணக்கான பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் புரிய வைப்பது என்பது இயலாத காரியம். யாருக்கெல்லாம் அந்த கர்மவினை குறைந்திருக்கிறதோ அவர்கள் கேட்பார்கள், இதுதான் இயற்கை. அப்போ இப்பொழுது நமக்கு நன்றாக புரிகிறது, இத்தனை கோடி இருக்கக்கூடிய மனிதர்களிலே இத்தனை ஆயிரம் பேர் தான் அந்த கர்மவினை குறைந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் நிரூபணம் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆக இந்த ஒவ்வொரு கலையும் வாழ்வியலாக மாற வேண்டும். அப்படித்தான் maharishi அவர்களும் இந்த மனவளம் என்ற அந்த கலையை வாழ்வியலாக கொடுத்தார்கள். இது வாழ்க்கையாக கொடுத்தார்கள். இது ஏதோ பய பயிற்சி செய்து, அதாவது பரீட்சை எழுதி சான்றிதழ் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக கொடுக்கவில்லை. இது வாழ்வியலாகத்தான் கொடுத்தார்கள். இதையும் வாழ்வியலாக கொடுத்ததை இப்ப என்ன செஞ்சு செஞ்சு விட்டோம், சான்றிதழாக மாற்றி விட்டோம். அந்த சான்றிதழை பிரேம் போட்டு வச்சு அப்படி ஹாலில் வச்சு சந்தன மாலை அணிவித்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் பார்க்கிறோம். அந்த சந்தன மாலை அணிவித்து விட்டு அந்த சான்றிதழுக்கு கீழே உட்கார்ந்து ஒருவர் பத்து வட்டிக்கு அவர் வட்டிக்கடை நடத்தி கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன்.
அந்த சான்றிதழ் மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது சந்தன மாலையோடு. கீழே அவர் அஞ்சு வட்டி பத்து வட்டிக்கு வட்டி பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறார். எங்கே சென்று விட்டது வாழ்வியல்? வாழ்வியலாக மாற்ற வேண்டும் என்பதுதான் சித்தர்களினுடைய நோக்கமாகவும் இருந்தது, vethathiri maharishi யின் நோக்கமாகவும் இருந்தது. ஆக இந்த வர்மம் என்பது ஒரு கலை, அது வாழ்வியலாகவே இருந்தது. சமையல் என்பது ஒரு கலை, அது வாழ்வியலாகவே இருந்தது. மனவளம் என்பதும் ஒரு கலை, அதுவும் வாழ்வியலாகவே இருந்தது. அப்படியெல்லாம் வாழ்வியலாக கொடுத்த சித்தர்கள் வாழ்ந்த நாடு நமது நாடு. இப்பொழுது அதையெல்லாம் நாம் விடுத்துவிட்டு எங்கோ சென்று கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தில் இப்பொழுது முடிந்த அளவுக்கு நாம் இந்த உண்மை தத்துவத்தை சொல்லிக் கொண்டிருப்போம். அதை கேட்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் கேட்கட்டும், மாறிக்கொள்ளட்டும், துன்பத்திலிருந்து விலகிக் கொள்ளட்டும், அவர்களுடைய சந்ததி ஆரோக்கியமான சந்ததியாக மலரட்டும். வாழ்க வளமுடன்.